வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, ஃப்ரைடே. ஆக்சுவலி நான் வந்து துபாய் போகிறதுனால இதை ஒன் டே பிஃபோர் ரெக்கார்ட் பண்ணுறோம். நாளைக்கு மார்க்கெட் என்ன ஆகும்னு தெரியாது. ஆனால் இங்கே நேற்று லேட்டில் 144 பாயிண்ட் விழுந்தது. இன்னைக்கு 122 பாயிண்ட் விழுந்து 21,900ல இருக்குது. பேசிக்லி பீக்லேருந்து 300 பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது. ஸோ இதை நான் ஒரு சிக்னிஃபிகண்ட் ஃபாலாக பார்க்குறேன். பட் எங்கெல்லாம் வேல்யூ இருக்கோ உங்களுக்கு தெரியும். பட்டாஸ் லிஸ்ட் இருக்குது. இன்னைக்கு பட்டாஸ் லிஸ்ட்டை பற்றி சில ஸ்டாக்ஸை பற்றி தான் அவர் பேச போகிறாரு. பட் இந்த பட்டாஸ் லிஸ்ட் உங்களுக்கு தெரியும், வேல்யூ இருக்குன்னா பார்த்து கன்சிடர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
Nifty all time high reach ஆயிடுத்தாங்க இந்த வாரம். ஸோ இது இனிமே பீக் டு பீக் ஆகுமா, இல்லாட்டா இதுல வந்து நம்ம இவர் இருப்பாரு ஜார்ஜ் சரோஸ், அவர் வந்து எப்பயும் சொல்லுவார், அவருக்கு வந்து தலை வலிக்குமா கொஞ்சம் வயிற்றுல கலருமா, அது ஒன்று.
எஸ், முதுகு வலிக்கும்.
முதுகு வலிக்கும். உங்களுக்கு முதுகுல இங்கே அது வலிக்குதா?
இல்லை, முதுகு வலிக்கல. Because எனக்கு வந்து இன்னொரு சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்ம் மூவ்மெண்ட்ஸை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ம் கரெக்ட்.
அண்ட் லாங் டேர்ம் மூவ்மெண்ட்ஸில் நான் ஃபண்டமெண்டலாக பிக் பண்ண ஸ்டாக்ஸ் எல்லாம் டூயிங் ஃபேர்லி வெல்.
ஆமாம்.
நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்துருக்கீங்க. அதனால் வந்து I am doing okay.
ம்
So அதில் விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
சவுத் இந்தியன் பேங்க்ஸோட ரைட்ஸ் இஷ்யூ பற்றி வந்துருச்சு, அதை பற்றி பேசிட்டேன்னா.
ம்
So looking good and so exit பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை இப்போதைக்கு.
ம்
என்ட்ரி பாயிண்ட்டு என்ன பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியும்.
கரெக்ட்.
அந்த என்ட்ரி பாயிண்ட்டை பார்த்து ஒன்று ஒன்று நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கோல்டு பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து 5700 5800 ட்ரேட் ஆயிருக்கு.
5800ல் கோல்டு வந்து two things. Middle class needs at least 200 grams of gold now.
200 gram middle class தேவைப்படுது.
தேவைப்படும். 200 இன்ட்டு 6000 12 லட்ச ரூபா போகணும். 3000 இன்ட்டு 400 12 லட்ச ரூபா இருந்தது.
ஆமாம்.
பட்
அப்போ ஆர்லாம் வாங்கினவங்கள நீ சொல்லும்போது இப்போ நிறைய பார்த்துருப்பாங்க அப்ரிசியேஷன்.
அது என்னென்னா பார்த்துருப்பாங்க. அப்போ 400 வாங்கியிருந்தாங்கன்னா இன்னைக்கு 24 லட்ச ரூபா ஆச்சு ரஃப்லி.
கொஞ்சம் கேபிட்டல் வேணா வெளில எடுக்கலாமா இப்படி இருந்ததுன்னா?
வேண்டாம். ஸோ எமர்ஜென்சி பணங்கிறத கோல்டாக வச்சுக்கணும்.
ம்
அடுத்த 18லேருந்து 24 மாதத்துக்குள்ள கோல்டு 7000த்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ யார்கிட்ட கோல்டு இல்லையோ அவங்க வாங்குங்க.
ம் ம்
யார்கிட்ட கோல்டு 400 கிராமுக்கு மேலே இருக்கோ அவசரப்பட்டு வாங்க வேண்டாங்கிறது எனக்கு 400 கிராமுக்கு மேலே இருந்தால்.
ம் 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 இப்போ தீபாவளி டைம் வரும்போது நிறைய பட்டாசுலாம் போடுவாங்க. இந்த மாதிரி நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்லாம் இப்போ நிறைய ஸ்கீம்ஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் இப்போ நாங்கள் பார்க்கலாமா? இல்லை எல்லாம் ட்ராப்பா? இது என்னது இப்போ?
இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய கம்பெனி வாஸ் இன் ட்ரபிள்.
ம்
ஜி விழுந்துட்டே இருந்தது.
ஜீல maximum share holding active mutual funds தான். பேடிஎம் விழுந்தது. பேடிஎம்ல மேக்ஸிமம் வாங்கினது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான். ஸோ ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அன்லஸ் உங்களுக்கு விஷயம் தெரிலன்னா உங்கள் காசை விற்று மங்காத்தா ஆடுறோம். அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
அப்புறம் இந்த புதுசாக ஒன்று சொல்றாங்க, டாக்ஸ் சேவிங் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சி, டேக்ஸ் சேவிங் வேறு, இன்வெஸ்ட்மெண்ட் வேறு. ஸோ நீங்கள் ஒரு காம்பிட்டன்ட் பர்சன்ட்ட பேசிட்டு எதை பண்ணணுமோ பண்ணுங்க. 80Cயில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து பட் 80D அப்படின்னு தனியாக ஒன்று இருக்கிறது NPS tier 1. So NPS tier 1ல போடுங்க. இந்த ஸ்டேஜில் ELSS உங்களுக்கு பெட்டர் ஸ்கீமு, அது பெட்டரான்னு தெரியறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ PF பிடிக்கிறாங்க, எவ்வளோ டேர்ம் இன்சூரன்ஸ் கட்டுறீங்க, அண்டு இது ரெண்டும் தெரியணும். PPF போடுறீங்களா, இதெல்லாம் தெரிஞ்சப்பறம் தான் உங்கள் ELSS தேவையா இல்லையான்னு தெரியும்.
ஸோ ஒரு காம்படென்ட் ஃபைனான்சியல் அட்வைசர் கிட்ட மீட் பண்ணது உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். சரி, இப்போ ஜியோ ஃபைனான்சியல் சர்வீசஸ் ஒரு 10-15 இயர்ஸ் கன்சிடர் பண்ணலாமா?
டெஃபினட்டாக it will do well. But எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, அஃப்கோர்ஸ் என்கிட்ட லெகசி ஹோல்டிங் இருக்குது. அது வந்து let me be very clear, legacy holding of Reliance I have.
ஆமா, அப்பா வாங்கி வச்சது.
ஆமாம், பட் நான் இப்போ ரிலையன்ஸ் வாங்க மாட்டேன். Because ஜியோவில் என்ன பண்ண போறாருன்னு அவருக்கே அவருக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ நான் வெறும் அம்பானிக்காக அதை வாங்க முடியாது. ரெண்டாவது, அவர் வந்து நான் நெட் டெட் ஜீரோ ஆக்குவேன்னாரு. ஸோ 2-3 வருஷம் கழிச்சு நெட் டெட் ஜீரோ ஆச்சுன்னா கூட பரவாயில்ல. பட் அவர் மேலும் மேலும் கடன் வாங்கிட்டே போயிட்டு இருக்காரு. அது வந்து ஒரு அக்கௌண்டிங் பிளாக் பாக்ஸ். அதில் என்ன இருக்குன்னு டிரான்ஸ்பரண்டாக படிக்கிறதுக்கு பயங்கரமாக எஃபர்ட் போடணும். அந்த எஃபர்ட் போடுற அளவுக்கு எனக்கு டைமும் இல்லை, அண்ட் அவ்வளோ தூரம் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோவும் இல்லை. அதனால I do not know much. அந்த கம்பெனியை பற்றி எனக்கு ரொம்ப தெரியாதுன்னு வச்சுக்கோ.
சரி.
So neither yes nor no.
சரி, இப்போ இது மாரி Tata investment
Yes, Tata investment அது வந்து it's the holding company of Tatas.
நான் P95ல இருக்கு இப்போ.
It's a holding company of the Tatas. So அதில் PE வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஸோ டாடா கம்பெனி எப்படி போகும், ஒரே பேஸ்கெட்டில் எல்லா டாடா கம்பெனியும் நீங்கள் வச்சிருக்கிறதுக்கு it's a proxy for a Tata.
நம்ம வாரன் பஃபட் கம்பெனி வாங்குற மாதிரி.
ஸோ அதனால PE வச்சு பண்ண முடியாது. அது வந்து what is the individual holdings of each கம்பெனியில் எல்லாம் ஷேர் வச்சுருக்காங்க, அதை வந்து வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் போடணும். ஸோ இந்த வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் போட்டு தான் நீங்கள் கேல்குலேட் பண்ணணும். சடனாக மார்க்கெட்டுக்கு இது புரிஞ்சிருச்சு, அதனால் பயங்கரமாக ஏறி இருக்கு.
ஆமா, 1 இயர்லயே வந்து இப்போ 222% ரிட்டர்ன். 5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா 683.
அதான் சொல்கிறேன், it's a proxy for Tata companies. இப்போ டாடா கம்பெனிஸ் பீக் வேல்யூவேஷனில் இருக்குது. ஸோ ஒரு கரெக்ஷன் வரும்போது இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இப்போ மேபி not, but correction வருச்சு.
ஆமா, நிறைய பேர் வந்து இந்த கியூபிட மிஸ் அவுட் பண்ணிட்டேன், மிஸ் அவுட் பண்றேன்னு ஃபீல் பண்றாங்க. இப்போ அது வந்து 124, 125 PE இருக்கு. இப்போ கன்சிடர் பண்ணலாமா?
சான்ஸே இல்லை.
அதான் நானும் சொன்னேன். ஆனால் நிறைய பேர் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க முட்டாள், அது நிறைய புது டேக் ஓவர்லாம் பண்ணியிருக்காங்க.
அது 350 ரூபாய்க்கு நான் பேசுறது வாங்காதவன் 2080ல் வாங்குறது முட்டாள்.
இது மாதிரி நீங்க மல்டி பேக்கர்ஸ்லாம் எப்படி பாக்குறீங்க? நீங்க உங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்குது பண்ணி நீங்க மல்டி பேக்கர்ஸ் நீங்க எப்படி பாக்குது?
மல்டி பேக்கர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கடன் இருக்கான்னு பார்க்கணும். கடன் இல்லாமல் இருக்கணும். மார்க்கெட்டுக்கு அதை பிடிக்காம இருக்கணும் அந்த ஸ்டாக்கை. Market should not like that stock, that அந்த செக்டரே பிடிக்காம இருக்கணும் மார்க்கெட்டுக்கு. ஒரு சவுண்ட் பிஸ்னஸ் மாடல் இருக்கணும். அந்த பிஸ்னஸ் மாடல் நம்மளுக்கு புரியணும்.
ஸோ இதை பத்தி பேசும்போது இப்போ டாடா மோட்டார்ஸ் வந்து 900க்கு மேல இருக்கு, பி வந்து 16ல இருக்கு. அது இன்னும் நீங்க சொல்றீங்களா? அதுல இன்னும் தெம்பு இருக்கா?
சரி, 70ல் வாங்கி 900க்கு மேலே போயிடுச்சு.
அது ஒத்துக்கிறோம். ஒத்துக்கிறோம்.
So that is a nearly 15 bagger வரைக்கும் போயிருக்கு. ஸோ ஃப்ரம் இங்கேருந்து எனக்கு ஒரு 15 பேக்கர் வரும்னா 10,000த்துக்கு மேலே போனால் அது போகாது. 900லேருந்து 1200 போகணுன்னா அதிக வாய்ப்பு இருக்குது, போகிறதுக்கு இருக்குது. இப்போ வந்து ஒரு டீப் கரெக்ஷன் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வேர்ல்டு வைடு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பிக்கப் ஆகல. ஸோ இவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல்ஸும் பிக்கப் ஆகல. அதனால வேல்யூவேஷன் குறைக்கிறோம்னு அடித்தா இங்கே கன்சிடர் பண்ணிங்கன்னா 100-200 ரூபா கெயின் கிடைக்கும். அதுக்கு மேலே பெருசாக கிடைக்காது.
சரி, நம்ம இந்த ஹிஸ்டாரிக் ஃபேமிலி காட்ரிட்ஜ், டாட்டாஸ், அது மாதிரி வாடியா பற்றிலாம் பேசும்போது இந்த பிர்லா பிராண்டுக்கு என்னதான் ஆச்சு? ஏன் இப்படி ஆயிட்டாங்க அவங்க?
ஃபர்ஸ்ட்டு பிர்லா குரூப்பில் வந்து நிறைய டூ மெனி பீப்புள். ஸோ அதை பல 5 குரூப்பாக 6 குரூப்பாக பிரி போட்டாங்க. ஸோ ஒரு குரூப்போட ஸ்ட்ரென்த்தே ஸ்டேயிங் டுகெதர். இதில் பெரிய கம்பெனிலாம் ஜிடி பிர்லா என்ன பண்ணான்னா பிகே பிர்லாவோட பையன் ஆதித்ய பிர்லாட்ட கொடுத்தாரு. ஸோ அதுதான் இப்போ ஒன்லி பெரிய பிர்லா கம்பெனியாக இருக்குது. அவங்கள்ட்ட ஹிண்டால்கோ இருக்குது, கிராசிம் இருக்குது. இது ரெண்டும் பெரிய company. Plus they are having UltraTech cement. They are big commodity player. But they also entered Aditya Birla Financial சர்வீசஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க, which even I thought would do well but has done very badly. அதே மாதிரி அவங்களோட மில்லேன்னு வந்ததை வச்சு அவங்களே வந்து ஆதித்ய பிர்லா ஃபேஷன் பேண்ட்டு ஒன்றுலாம் வாங்கி ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்.
That is also done badly. So there are some good portions, there are not some good portions. என் ஐடியாவும் அவரோடது தான். ஐடியா வந்து அவர் மர்ஜ் பண்ணி வோடஃபோன் ஐடியா ஆக்கினார். But he's not been able to turn around that venture. And இவருக்கும் டாட்டாக்கும் என்ன வித்தியாசம்னா, டாடா டொக்கோமோ காலியானோடனே he paid all the bank loans, handed over the clients carefully to somebody else and vacated it. இது இவர் வந்து பெரிய கம்பெனியாக டேக் ஓவர் பண்ணி he was running it okay. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் எல்லாருக்கும் அகேன்ஸ்டாகவும் போச்சு.
ஆமாம்.
ஸோ அந்த ஆர்டர் அகேன்ஸ்டாக பண்ணணும், they have to pay lot of money. உடனே அவர் என்ன பண்ணார், வோடஃபோனோட மர்ஜ் பண்ணார். Vodafone had given bigger problems. So இப்போ இவரும் கட்டி விடணும்னு பார்க்குறாரு, வோடஃபோனும் கட்டி விடணும்னு பார்க்குறாரு. ஸோ இன் ட்ரபுள் கட்டி விட்றதுங்கிறது ஹிடன் ஸ்டிக் வித் இட்டுன்னு என்னோட ஃபீலிங்.
சரி, அப்புறம் வந்து இதுமாரி நீங்கள் சொன்னீங்க இப்போ பிர்லா வந்து இப்படி புரிஞ்சாங்க இப்படி ஆச்சுன்னு. ஸோ இந்த முகேஷ் அம்பானி டைம் ஆன பிறகு அவங்க பசங்க இந்த மாதிரி ரிலையன்ஸ் பிச்சு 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 போயிடுமா?
அது எனக்கு தெரியாது. God only knows, because he is trying his best.
சரி.
to keep them all together. ஒருத்தருக்கு ஒரு பிஸ்னஸ்.
ஏன்னா அவங்க அப்பால ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க முடியல.
இல்லை, மூணு பேர் இருக்காங்க.
இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆமா.
அண்ட் ரிலையன்ஸ் இன்னொரு ப்ராப்ளம் என்ன, ஃபேமிலி தான் போர்டு, போர்டு தான் ஃபேமிலி. ஸோ அதனால எனக்கு தெரியாது, I have no comments.
சரி, நிறைய அனலிஸ்ட்லாம் வந்து இப்போ இந்த பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ்லாம் நல்லா இருக்கு, நீங்க வாங்கணும் அப்படிங்கிறாங்க. உங்க ஒப்பீனியன் என்ன?
சி, பப்ளிக் செக்டர் கம்பெனி பொறுத்த வரைக்கும் it serves at the pleasure of the government. இப்போ எலெக்ஷன் வருதுன்னா கவர்மெண்ட் வந்து will ask you to do some things which is not beneficial for the shareholder. Normally, when a corporate company is run for the benefit of all stakeholders, employees, clients, and shareholders. Whereas a public sector runs at the pleasure of the politician. So, politician, shareholder, அவனோட இம்பார்ட்டன்ஸை ஷேர் ஹோல்டராக பொறுத்து அவன் ஷேர் ஹோல்டராக பார்க்க மாட்டான். So unless it's a monopoly, I don't think public sectors can run properly.
சரி, நீங்க மெனாபலி பத்தி பேசும்போது நம்ம ஏர்போர்ட்லாம் கெப்பாசிட்டிக்கு மேல போய் எடுத்து பிளேனுங்கெல்லாம் கம்மி பண்ணுங்க டிராஃபிக்னு சொல்லிடுறது கவர்மெண்ட். ஏன்னா இன்னும் Airport இருக்குங்க.
Bombay.
ஆமா, பாம்பே மேஜர் ஏர்போர்ட் இந்தியாவில் அது. ஸோ ஏன் ரிவர்ஸ்ல வந்து ஏர்லைன் ப்ரைசஸ்லாம் வந்து கவுஜ் பண்ணி அவங்க நிறைய ப்ராஃபிட் பார்க்க மாட்டேங்கிறாங்க? ஏன் there no huge profits in airline company?
See, இந்தியாவில் வந்து என்ன ப்ராப்ளம்னா, less than 5% of the population regularly fly. Maybe 15% of the population has gone one time, but less than 5% fly regularly. There are routes which are very busy, like Bangalore, Delhi, Bombay, Delhi are extremely busy. So the two airports which will go full are Delhi and Bombay. But if you come to Calcutta or Chennai, it's not so bad. But Chennai என்ன ப்ராப்ளம்னா, Chennai is a very busy international airport because it's connected to Gulf and Southeast Asia.
ஆமா. ஆமா.
So basically என்ன ஆயிடுச்சுன்னா, we have not expanded the big airports. So இப்போ என்னோட ஒப்பீனியன், சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டாங்க, பரந்தூர். ஸோ அனதர் 15 இயர்ஸ்க்கு அந்த ஏர்போர்ட் ரெடி ஆகுது. இந்த 15 இயர்ஸ் வரைக்கும் இந்த ஏர்போர்ட் இதை
இந்த சிட்டிஸ்ல
பண்ணுமானா பண்ணாது. ஸோ பீப்புள் என்ன, Bangalore airport is bigger and has more land. So people will fly to Bangalore and move Bangalore out. இப்போ நான் ஜப்பான் போகிறச்சு நான் என்ன பண்ணேன்னா, I flew to Bangalore, Bangalore, Hong Kong, Hong Kong to Tokyo. And again I came from Tokyo, Hong Kong, Hong Kong, Bangalore, Bangalore, Chennai. N friend இப்போ டர்க்கி போனார். He had to go from Trichy to Bombay, Bombay to Turkey. So these big airports are really full.
சரி, இப்போ லாஸ்ட் கொஸ்டின் எண்டிங் வந்து என்ன கேட்குறோம்னா, அந்த ஐடிசி பற்றி தான். அது நிறைய ப்ரெஷரில் இருக்குது. இப்போ ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் 400 இருக்குது. நாங்கள் 400 வாங்கலாமா, இல்லைடா 400 உடைய வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
சி, எப்பெல்லாம் உங்கள்கிட்ட காசு இருக்கோ 1 2 1 2 டிஃபன் காஃபி. அதனால தான் நான் சொல்கிறது Tiffin coffee.
correct. ஆமாம்.
It can fall all the way to 250.
ஒன்லி ஆஃப்டர் பிஏடி வித்த அப்புறம் தான் நம்மளோட ரியல் பிக்சர் சொல்ல முடியும்.
Correct.
But it is an extremely cheap stock for the long term.
ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து 408லேருந்து 399 வரைக்கும் நீங்கள் அப்படி காத்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வாங்காமல் இருக்கிறதே பெட்டர்.
8 ரூபா வந்து 1 இயர் டிவிடெண்ட் வந்துடும்.
கரெக்ட். ஸோ நீங்கள் அப்படிலாம் கணக்கு பார்க்க முடியாது. ஸோ கையில் இப்போ பணம் இருக்குது, டிஃபன் காஃபி பணம், என்னது வாங்கலாம்னு யோசிக்கிறீங்கன்னா ஐடிசியை கன்சிடர் பண்ண தப்பே கிடையாது. சரி, இப்போ சாட்டர்டே வீடியோ வந்து நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு டீசர் கொடுங்க.
இந்த சாட்டர்டே அன்னைக்கு நாங்கள் பஃபட்டும் பேசல, மங்கரும் பேசல. மூணாவது ஒரு ஆளை பற்றி பேசியிருக்கோம். இவரை பற்றி முன்ன ரொம்ப பேசினது கிடையாது. இவரும் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் பண்ணியிருக்காரு. இவரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல் என்னங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.